ஆசியா கூட ஏதோ போயிருந்தீங்க இந்த மோட்டர் சைக்கிளில் வெள்ளத்துக்கால ரெண்டு பேரும் ஜோடிக்கா, அதுக்கெல்லாம் காசு தர்றாங்களே, அப்போ அங்கே போய் எடுங்கோவன்.
வயலுக்குள்ள எல்லாம் தண்ணி வந்து ஐயோ கடவுளே.
என்ன விசர் மாதிரி கேட்கிற வயல் என்ன தண்ணி நிக்காம என்ன?
அடி வயலுன்னா தண்ணி நிக்கிறது சரியடி, புழுத்த மனம் அடியப்பா. ஆட்சி மாறிட்டு ஆட்சி மாற அங்க ஒன்றும் மாறையில. நான் இப்போ கஷ்டப்பட்டேன், நானே என்ன பண வசதியாக வந்துட்டேன், நானே கஷ்டப்பட்டு தான் இருக்கிறேன். வந்ததுல இந்த சொர்ணம் சொர்ணம்
என்ன சொர்ணம் இப்ப என்ன வந்துட்டாரு? என்ன சொர்ணம் சொர்ணம் பண்ணி நிக்கிறீங்க நீங்க?
இல்லை வாங்கினா அந்த வெள்ளம் அங்கே ஓடு வரையும் போயிருக்கேன்னா
அடி ஒரு எந்த பேர் லக்ஷனா.
லட்சணா அது ஆட சமத் நான் ப்ரொஃபைல் பிக்சர் நான் கூட்டியும் போன முறை தான் சமந்தாண்ட ஃபோட்டோ வச்சிருந்தீங்க.
நான் இருக்கிறேனா இல்லையான்றது உங்களுக்கு தேவையில்லை. வீட்டுக்கு தானே நிவாரணம் கொடுக்குறீங்க, எனக்கா நிவாரணம் கொடுக்குறீங்க?
அம்மா இது
என்ன எப்ப காசு தர ஏழுமா ஏறாதா?
அதான் சொன்னேன், உங்களோட குடும்பத்திலேயோ யாராவதோ பழைய எக்ஸோ வந்து இதுகளில் இருந்தால் கொடுக்க.
அட என்ன இல்லை, நீ படிப்பறிவு இல்லாத மாதிரி காய்ச்சி நிற்கிற எக்ஸ் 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 அவன் அவன் பாட்டுக்க போட்டான்.
சரி வழுக்கிடு என்ன
அடி என்னடி அந்த மனுஷன் வாரனே ஆளை இங்க ஆனல கதையை இங்க ஆனல வர்ற
என்னடி புள்ள வீட்டுக்குள்ள முழுத்த ரோட்டுக்கு கிடக்குற அந்த கழிவு கட்ட தண்ணி எல்லாம் வீட்டுக்குள்ள போகுது.
என்ன செய்ய? மாலா விட்டு விட்டு வெட்டி விடட்டா பேசாம.
நீ இருக்க அஜா புள்ள வெட்டி விடடி. இங்க பாரடி, அங்க வீ இந்த வீட்டை பாரடி, அங்க பார், உங்க பார் வயலுக்குள்ள எல்லாம் தண்ணி வந்து ஐயோ கடவுளே.
என்ன விசர் மாதிரி கேட்கிற வயல் என்ன தண்ணி நிக்காம என்ன?
அடி வயலுன்னா தண்ணி நிக்கிறது சரியடி, புழுத்த மனம் அடியப்பா. உந்த ஜிஎஸ் வாரேன்ல சொன்ன இந்த மனுஷன்.
அதை விட ரதியும் அவளும் வாரன்னு சொன்னது இல்லையோ கமலாவும்.
உனக்கு என்ன விசாரி, அவளை இப்ப கூப்பிடாத. அப்புறம் உந்தா எங்களுக்கு பதியவே காணல, எங்களுக்கு பதிஞ்சு விட்டு மிச்சம் மீதி இருந்தா அவன் பதியட்டுக்கும் வருது போலோட உந்தாள் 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 வருது உந்தாள் இங்கே வருது
பதியறதுக்கு முதல்ல அவர் வேணுமேடி. வருது பாரு ஆடி அசைஞ்சு இப்ப எல்லாருக்கும் பதிஞ்சு விட்டுட்டு நமக்கு தான் கடைசியா எதுக்கு வருதோ தெரியா.
குறுக்கால போவார்கள் எங்களுக்கு. அடி தண்ணி பாரடி, அங்க இடுப்பு மட்டத்துக்கு நிக்கிற வரைக்கும் காலுக்குள்ள நிக்கிற சீலாவுக்கு போய் கொடுத்துருக்குறாங்களடி நிவாரணம்.
சீலாவதி கதைக்காத அவனுக்கு தெரியாது. அவன் அப்படியே என்னை கண்டாலே பல்ல காட்டுவாள் அவள்.
என்ன எனக்கு என்னண்டாடி இப்போ உங்க பேர் வயல் ஃபுல்லா இவ்வளவு தண்ணி கிடக்குன்னு.
ஏ நல்லா தானே இருக்கு பச்சை பசையில, இதுக்கு என்ன குறை?
அடி உனக்கு உனக்கு வயல் எத்தனை காலமா தெரியும்? நான் எவ்வளவு காலமா விதை விதைக்கிறேன்னா நீ இங்கே உன்னை தயவு செஞ்சு சொல்றேன், அவன் சும்மாவே கிடந்த பேர் எனக்கு கிடந்ததடி. நிவாரணம் போன வருஷம் வேற வந்தவங்களடி. உப்பா இடுப்புக்கு கிட்டது வந்துட்டு எனக்கு ஒரு கோதாரியும் தர்றாங்களும் இல்லை.
இப்ப என்ன வீட்டுக்கு பதிஞ்சிருக்கியா இல்லாட்டி வயலுக்கு பதிஞ்சிருக்கியே?
நான் வயலுக்கு தானே பதிஞ்சேன்னா நீ தயவு செஞ்சு சொல்லிப்பட மைதிரி உந்த விசரன் வாரான் உந்த விசரன்ட்ட இந்த வயலுகள் கதையில கதைக்காத, இல்லை நான் கதைப்பேன்.
அடுவைய பத்தியா நல்லா ஆத்துல எடுத்துக்கொண்டு
வெள்ளம் வந்து பத்து நாள் ஆச்சு, நல்லா மூக்கு மூட திண்டு. அவங்களுக்கு என்னடி, அவங்களுக்கு எங்கட காசுகள் சனத்துல காசுல அடிப்பானு.
அடிச்சுப்பானுகள். அடிச்சு போட்டு அவனால வீட்டுக்கு கொடுப்பானுகள்.
அடிச்சு நல்லா மூக்கு மூட திண்டோடு வருது பேர் வருது வருது பொறு வா
என்ன வெள்ளமடா போகிற மன மலைக்கு ஒரு மனசாட்சி வேணும். ஆ இதுக்கான இங்கே வீடுகள் அது இவ்வளவு எனக்குள்ள நிற்கிறாங்க.
உங்களுக்கெல்லாம் முதல்ல அது மனசாட்சி இருக்காடா? மழையை பத்தி கேட்கிறீங்க.
நில்லடி, தெரியாத மாதிரி இருந்தால் போகும்.
நில்லுங்க, இங்கேயும் ஆக்கள் இருக்கோம் நாங்க சனம். அங்க அவள் அவளோட வீட்டை மட்டும் தேடி தேடி போய் நிவாரணம் கொடுக்குறீங்க.
உங்கள் சொர்ணம் வீடு அங்கே இருக்கு.
ஏன் எங்க ரெண்டு பேரையும் பார்த்தா மனுஷன் மாதிரி தெரியலையா உங்களுக்கு?
ஆ
வரையக்குள்ளேயே சொர்ணம் பண்ணணும் வேற. உங்க ரெண்டு வீட்டை பாருங்க, உங்க உங்க வயலை பாருங்க. உங்க பத்து நாளா ஜன நீங்க எப்ப வாரியல்?
இங்கே நிக்காத இருக்கு, எவ்வளவு தண்ணி காலிக்குல.
உங்களோட உங்களோட வீடா உங்களோட வயலா? உங்களோட ஓ உங்களோட சொபத்து இதான் அப்போ கூதாரி விழுந்த மழை ஒரு இடத்த நிற்காது.
நான் வயலுக்கு பதிஞ்ச நான் உங்க பாருங்க பயிர்கள் எல்லாம் எப்படி கிடக்குன்னு பாருங்க.
அங்கே மாறி மாறி எல்லா ஆக வர்றாங்க.
இங்க நீங்க சும்மா நீங்க அவர் வந்து அவர் அந்த அங்கால கிழக்கு.
அதான் இந்த ஜிஎஸ் வர்றது அங்காளஜி. அப்போ
உங்களை மாதிரி அவனும் ஒரு கல்லனா தான் இருப்பான்.
இங்க நீங்கள் என்னத்தை செஞ்சாலும் சொர்ணாக்காக நீங்கள் இப்ப இதை கொடுத்துருக்கீங்க.
ஆ ஆ அனுபவம் ஆக்கள் கொடுக்க அவே அவைகளுக்கு அரியணை கொடுக்க கூடாது. சொல்லுங்க.
அவை கேட்டு என்ன கொடுக்குறீங்க?
ஓ
அவள் நேற்று தான் எனக்கு சொர்ணா கால் பண்ணி சொன்னவள், அவளுக்கு ஒன்பதினாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறீங்க.
ஓ
மழை பெஞ்சு பத்து நாள் இப்பதான் உங்களுக்கு வாரத்துக்கு வழி தெரிஞ்சுதா? இங்கால
என்னண்டா தங்கச்சி, நான் மன்னாருக்கு போனான். மன்னாருக்கு போய் அங்கே ஒரு மாட்டுப்பட்டு அப்படியே ஆறாம் ஒரு புள்ளி ஒன்று இறக்கி விட சொன்னது. அதில் அப்படியே கொழும்பா அளவு கொழும்புல சரியான மழை. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, இலங்கை ஃபுல்லாக அடிச்சு ஊத்திட்டு மழை.
உங்களோட வேலையை விட்டுட்டு ஊரோட வேலையெல்லாம் பார்த்து தெரியுறீங்க. இப்ப
நான் அதான் சொன்னேன் மாட்டுப்பாடு தானே மற்றும்படி அதில் சொர்ணம் வீடப்பா இது இல்லை அப்போ இது
இந்த கோயில என்ன வந்ததுல இந்த சொர்ணம் சொர்ணம் நிற்கிறாங்க.
இப்ப என்ன சொர்ணம் இப்ப என்ன வந்துட்டாரு? சொர்ணம் சொர்ணம் பண்ணி நிக்கிறீங்க நீங்க.
இல்லை. வாங்கினா அந்த வெள்ளம் அங்கே ஓடு வரையும் போயிருக்கேன்னா
அடி ஒரு அஞ்சாறு நீங்கள் படுங்க போமடுங்க. என் பேர் என்ன கொண்டு பாருங்க, பேரை பாருங்க நீங்கள்.
ஃபோன் என்னது உங்களோட பேர் உங்க உங்களோட என்ன இந்த வயல் வயலாட்ட
என் பெயர் உங்க பாருங்க, உங்க வீட்டுல சோறு கறி இல்லாம இருக்கிறேன், ஒரு கிழமையா போச்சு.
ஏன் புருஷன் போற இல்லையோ வேலைக்கு?
நீ இப்படி இருந்தா என்னட்டு போறது?
என்ன விசாரிக்காத இருக்கீங்க? மழைக்குள்ள எங்க மனுஷன் வேலைக்கு போனேன்.
பாருங்க, நீ நீங்க செக் பண்ணுங்க உங்களோட பேர் எழுதிக்கொண்டு.
உங்களோட பேர் இல்லையா? என்ன பேர் இருக்கு?
ஏன் உங்களுக்கு என் பேர் உங்களுக்கு தெரியாது?
என்ன
உங்களுக்கு இரவில எனக்கு இந்த மெசேஜ் போட உங்களுக்கு பேர் தெரியாது.
பேரை சொல்லுங்க. சொல்லுங்கம்மா பேரை. மெசேஜ் எங்கண்ணா? ஆ அது அது யாருன்னு தெரியும். நீங்க என்ன ப்ரொஃபைல் பிக்சர் வச்சு வச்சிருக்கீங்க?
எனக்கு பன்னெண்டு மணிக்கு மெசேஜ் பண்றீங்க, அவளுக்கு ஒன்றரைக்கு மெசேஜ் பண்றீங்க.
இல்லை இல்லை பார்க்குற மாதிரி இருந்தால் தான்.
அண்ணே நீங்கள் வந்து ஒரு உத்தியோகத்துல இருக்கிறீங்க பாருங்க, அவளுக்கு மெசேஜ் போடுறீங்க, எனக்கு மெசேஜ் போடுறீங்க. நீ மெசேஜ் போடுறதோட நிறுத்தாதேங்க, உங்களுக்கு எதுவும் செய்யுங்க.
சரி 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 உங்களோட பேரை சொல்லுங்க, எழுதுறேன்.
என் பேர் லக்ஷனா.
லட்சணாவே ஆட சமத்.
ஓ
நான் ப்ரொஃபைல் பிக்சர் நான் கூட்டியும் போன முறை தான் சமந்தாண்ட ஃபோட்டோ வச்சிருந்தீங்க. நீங்க மாற்றி மாற்றி போட்டோன்றதான் நான் என்ன சொல்றேன். மொட்டையா சொல்லாம சொல்லுங்க. புருஷன் பேர் என்ன?
புருஷன் பேர் சரத்.
சரத்து. எத்தனை குழந்தைகள்?
எனக்கு எனித்தான் குழந்தையல் இப்பவே ஒன்று இந்த ஆரியெல்லாம் குழந்தையில பெற்று உங்களை நம்பி பெற்று போட்டு நாங்கள் என்ன இருந்தோம்?
அப்போ இனித்தான். ஓகே, அது சரி. ஆ என்ன பிரச்சனை? வயலோ வீடோ?
அது சரி, அந்த
வயல் தான்
அப்புறம் வா வா காய்ச்சி போடு.
அரசாங்கம்
வயல் என்ன?
எனக்கு வயல் பிரச்சனை ஐயா. எனக்கு ஒரு சந்தேகம், இந்த சொர்ணம் இருக்கிறாள் உங்களுக்கு நீங்கள் என்ன நடந்தாலும் என்னதான் நடந்தாலும் காசு கொடுக்குறீங்க, எனக்கு அஞ்சு சதம் ஈரியல் இல்லை.
ஆ நீங்கள் மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணால் எல்லாம் இருந்தானே. அதை விடுங்க. இப்போ நான் வாரேன், அடுத்த கிழமை வாரேனே வந்து.
நீங்க வந்து வீட்டை பாருங்க முதல் வாங்கோ.
ஏ உங்களோட ப்ரொஃபைல் பிக்சர் இப்போ அடிக்கடி மாத்தாருங்க. நான் யார் என்னன்னு தேடி பிடிக்கவே நான் கூட்டின படம் சம்பந்தா படம் போட்டு நான் என்னென்னு கண்டுபிடிக்கிறேன் சொல்லுங்க. லட்சணா தானே அந்த பதினஞ்சாச்சு இந்த அதில் பார்த்து தருவோம்.
இப்ப பயர் பதிஞ்சிட்டீங்களோ? எவ்வளவு எவ்வளவு தர போறீங்க?
வயல் அவங்கள ஐயோ கடவுள்.
அது என்ன பார்த்து தருவோம். அரசாங்கம் இருபத்தாயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லியிருக்கேன்.
இங்கே இப்போ எல்லாரும் கொடுத்து கொண்டு தான் பாரு. நான் இந்த பாரபட்சம் பார்க்குறேன். உங்களோட பேர் என்னம்மா?
மைதிலி
மைதிரி. மைதிரி கல்யாணம் செய்தீங்களோ?
செஞ்சிட்டேன்.
குழந்தை இல்லை.
இல்ல
நான் இந்த ஏரியா இதுக்குள்ளால தான் திரிகிறேன். நான் உங்களை பார்த்தது இல்லை. இது எங்கட ஜே பத்தாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி எட்டு.
ஆ
சரியா? இதுக்கு நீங்கள் இல்லை என்று தான் நினைக்கிறேன். நீங்கள்
நினைப்பீங்க நினைப்பீங்க. போன கிழமை ஒரு பன்னெண்டு மணி போல மெசேஜ் பண்ணும்போது இந்த எண்ணம் இல்லாம இங்க போனோம் உங்களுக்கு.
மாறி மெசேஜ் பண்ணியிருப்பேன். சரி, இப்போ எங்கே நீங்களும் அங்காளி ஆகுமா என்ன? அங்காளம் ஆகுமா?
எங்கால
நீங்கள் இதுக்கு இருக்கிறீங்களா இல்லையல்லோ?
நான் இருக்கிறேனா இல்லையான்றது உங்களுக்கு தேவையில்லை. வீட்டுக்கு தானே நிவாரணம் கொடுக்குறீங்க, எனக்கா நிவாரணம் கொடுக்குறீங்க?
அம்மா என்னண்டாம்மா, நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல இருந்து போட்டு
நான் எங்க வேணா இருப்பேன், இந்த வீடு இங்க தானே இருக்கு. வீடு என்ன சொல்லியிருக்காங்க அரசாங்கம்?
ஏதோ ஒரு இடத்து ஏதோ ஒரு இடத்துல இருந்து போட்டு இங்கே வந்து நிவா
வீடு முழுமையா பாதிக்கப்பட்ட அவங்களுக்கு காசு கொடுக்கணும். எந்த வீடு தண்ணியில மூழ்கி போய் கிடக்கு.
அதம்மா நீங்கள் அதம்மா நீங்கள் இங்கே இருக்கணும். இங்கே இருந்தால் தான் கொடுக்கலாம். நீங்கள் வேற இடத்துல இருந்து போட்டு
நான் பாதிக்கப்பட்டேன்னு சொல்லி அவ கேட்கிறேன் நான்.
ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சி நிற்காங்க. அங்கே உரைய வச்சு போட்டு வந்தேன் நான். அரிசியை கொதிக்குது எனக்கு அதில்.
ஓ நீங்கள் வைங்க கொஞ்சம் நானும் அம்மா என்னண்டாம்மா நீங்கள் வேற
இப்ப நீங்க தாரீங்கன்னா இல்லாட்டி நான் அவருக்கு அடிக்கவா கோல்?
சரி இந்த இதுல என்ன இருக்குது? இந்த நீங்கள் இதுக்கு இடைக்க அதை நான் அடிக்கிறேன் அடிக்கிறேன் பிறகு என்ன பேரம்மா சொன்னீங்க?
இப்போ காசு வாங்க அப்போ வரட்டுங்க. நான்
மைதிலி
இப்போ எப்போ வரட்டுங்க? நாளை வரட்டு.
இது சம்பந்தமா இரவு ஒரு பன்னெண்டு மணி அப்படி உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவேன் சரியா?
நீங்கள் இந்த மெசேஜ் போடுறதுலயே குறியா இருக்காமல் காசு தர்றேன்டா இப்போ வாங்க, இப்போ வரட்டு பைக் எடுத்தோன்னு.
ஆ நான் ஆயிரத்தி எட்டு வேலை பார்த்து போட்டோமா பன்னெண்டு மணி ஒரு மணி அப்படி தான் ஃப்ரீயாக இருப்பேன். அதால தான் நான் அந்த மெசேஜ் கோடுவேன் அந்த டைம்.
ஐயோ இங்கே நீங்கள் பன்னெண்டு மணி ஒரு மணி நான் புள்ள ஊட்டிக்காரியலப்பா. என்ன உங்களுக்கு இருந்து பா பதில் சொல்லி கொண்டு இருக்கேனுமா?
நீங்களும் பிள்ளை குட்டியில நித்திரை ஆக்கி போட்டு மெசேஜ் பண்ணுங்க.
ஏன் நீங்கள் இந்த பன்னெண்டு மணிக்கு போடுறது எந்த மனுஷனுக்கு தெரிஞ்சதோ?
அந்த நானும் என்ன இது என்ன இது வெள்ளம் சம்மந்தமாக தான் நான் போட போகிறேன்.
இங்க வேற நீங்க வெள்ளம் சர்மம் அது என்ன அது பிடிக்க கதைங்கோ.
என்ன ஆ
இதே ஒரு மணிக்கு போடுறீங்க. என் புருஷன் பார்த்தா என்ன வட்டி கொண்டு போவான்.
வாங்க ஒரு நாலு அண்டைக்கு வாங்கோ சரியா? இவ்வளோ காய்ச்சி பிடிச்சோன்னுட்டா எந்த அடுத்த சொர்ணம் கிட்ட போயிடலாம். எப்போ போய் எப்போ போகிறது வேலைக்கு?
உவன் இப்போ இப்படி எங்க போறான்னு சொல்லுவா, அவன் சொர்ணம் விட்ட போறான்.
தெரியுமா, சைக்கிள் இப்ப அந்த திரும்பும்.
அந்த பூமிலியோடி முதலாவது பேர் சொர்ணம், ரெண்டாவது பேர் கிளி. ரெண்டு பேருக்கும் இவன் எல்லா காசும் கொடுத்துனான் இருக்கிறான்.
எனக்கு தெரிஞ்சு இவன் எங்களுக்கு நிவாரணம் தருவானா தராம விட்டானு சொன்னா பெட்டிஷன் அடிச்சு இவனை இந்த ஏரியால இருந்து நான் தூக்குறேன்.
மாத்த வேணும். இவே தங்களுக்கு ஏற்ற பொம்பளைகள் வெள்ளை காட்டுற பொம்பளைகளுக்கு இருபத்தையாயிரம் காசு கொடுப்பினம்
நான் நினைக்கிறேன் விடிய விடிய குந்தி இருந்து இவள் ரெண்டு பேரும் இவனுக்கு தான் மெசேஜ் பண்ணிட்டு கிடக்குறாள் போல.
இருக்கும். அவன் எங்களுக்கே போடுறான்டா, அவளுக்கும் போட்டிருப்பானடி. அவளவே வெள்ளை காட்டிருப்பாளவே கொடுத்து போ.
அதான்
இப்போ போயிட்டு அந்த இருபத்தையாயிரமும் பதிஞ்சு கொண்டு போறான். பார்த்தியோ பச்சை கடலை. எனக்கு நாளைக்கு தராமல் இது காட்டுக்கும் அவன் ஜிஎஸ்ஓ இல்லையோன்னு நான் காட்டுறேன். இவனை
நீர் இங்கே அவர் எடுக்க எனக்கு சொல்லும், எனக்கு தெரியுமே அப்போ ஆறு அவர் தான் எடுக்கிறார் நீர் தான் எடுக்கிறாருன்னு. சரி நான் இப்போ சொல்லித்தேன் ராங் நம்பர்ன்னு சொல்லித்தேன். என்ன வர்ற நீங்கள் இப்போ பேந்தெடுக்கணும் பேந்தெடுக்கணும் அகல் நம்ம பேந்தெடுக்கணும். ஓகே ஓகே பாய் வா.
நேற்று பதிஞ்சு கொண்டு போனீர்கள் இருபத்தையாயிரம் தாரனண்டு.
ம் அதான் அதில் போ என்னம்மா?
நேற்று பேரெல்லாம் பதிஞ்சு கொண்டு போனீர்கள்.
ஓ உங்களோட பேர் என்ன சொன்னீங்க?
என் பேர் எத்தனை தடவை வகுப்பியல் பேருங்களை லக்ஷனா.
ஆ லக்ஷன் ஆண்டைக்கு அந்த அதில் அந்த வயலுக்கு முன்னால் எடுத்தோமே என்ன?
ஆ காசு தாரேன் வர சொன்னீங்க.
லக்ஷணம் லக்ஷணம் சதம் பிடிச்சது.
இவ்வளோ பேரும் தாண்டி தான் என்ன நீங்கள் பதிஞ்சு வச்சிருக்கிறீங்களா என்ன?
இல்லை இல்லை நான் இல்லை பாருங்க லட்சணம் வந்து அது ஏதோ பேர் ஏதோ சிக்க பேர் இல்லை அது வேற இல்லை போல இருக்கும். இது மார்க்கிறீன்னு போ அது சிக்கலம்மா சிக்கல் நான் பாரம்பரம்.
ஏன் ஏன் எனக்கு வரையில இல்லையே? வீட்டு வீடு வீடு பா சேதமடைஞ்சாக்களுக்கெல்லாம் கொடுக்க சொல்லிட்டாங்க. ஏன் எனக்கு எனக்கு விளங்கல? ஏன் எனக்கு நீங்கள் தரையில?
இப்போ நீங்கள் வீடோ வயலோ
இப்போ எனக்கு ரெண்டுமே சேதம்.
அதான் இதான் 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 சிக்கல்.
ஆனால்
மாறி மாறி சொல்லி கொண்டிருக்கிறீங்க.
இல்லை இல்லை நான் வயலுக்கு தான் பதிஞ்சேன். நான் இப்போ பாருங்க வடிவா
அதானம்மா இந்த உங்களுக்கு என்ன சிக்கலண்டாம்மா, வெளிநாட்டில் யாரும் உண்டு கதைச்சு அப்படிதான் யாரும் யாரும் பெட்டிஷன் அடிச்சிருக்கிறாங்க.
இங்கே உங்களுக்கு என்ன விசரா? ஆ, என் புருஷன் என்னோட தான் கூலி வேலைக்கு வாரதும் கொப்ப புள்ளையில பார்க்க ஆக்கள் இல்லைன்னா அவர்கிட்ட தான் கொடுத்துட்டு வாரு. இல்லை எனக்கு யார் வெளிநாட்டுல இருக்கு, யார் உங்களுக்கு வந்து யார் உங்களுக்கு இந்த தகவல் எல்லாம் தாரது?
நான் பெட்டிஷன் நான் என்ன எந்த காசு இருக்கும்
எனக்கு தெரியும். அவள் அந்த சொர்ணங்காரி தான் உங்களுக்கு எல்லாம் சொல்லி தாரவள்.
சொர்ணம் இல்லை யாரும் அனுப்பி
அவள் தான். நீங்கள் அவளோட சரியான லிங்கண்டு எனக்கு தெரியும், எல்லாம் தெரியும் எனக்கு. அவள் தான் சொல்லியிருப்பாள்.
அவ சொல்ற கிழங்கோ உங்களோட வெளிநாட்டுல யாரோ சித்தப்பா
ஏன்னா சித்தப்பன் சேர்த்து ரெண்டு வருஷமா போச்சு விசர்க்கதை காய்ச்சி கொண்டு இருக்கிறீங்க.
பெரியப்பா எதுவும் புருஷன் சொந்தக்காரரும் ஏதாவது
ஓ, அப்படி ஒரு சொந்த பத்தமெல்லாம் இல்லை வெளிநாடு. யாராச்சும் இருந்தா நான் போக மாட்டேனே வெளிநாட்டுக்கு.
இல்லை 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 எனக்கு பெட்டிஷன் சும்மா அடிக்க மாட்டாங்களாம்மா.
ஆ ஆறு இப்போ அந்த பொட்டிசன்ல பாருங்க, இப்போ ஆறு வந்ததுண்டு, ஆறு ரெண்டு பாருங்க.
இந்த நான் இந்த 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 இது இருக்குது பெட்டிஷன் போட்ட ரிசீட் இங்கே இருக்குது.
ஆ ஆறு ரெண்டு இருக்கா பார்த்து சொல்லுங்க எனக்கு.
ரகு அண்டு அதாரு
இந்த சொர்ணம் தான் இந்த கதையை சொல்லி இருப்பாள்.
ரகு யாரு?
ரகுன்ற பெயர் வரைக்கே எனக்கு தெரியும்.
இங்கே ரகு உங்களோட எக்ஸ் தானே? எக்ஸ் தானே?
ஐயோ உனக்கு பைத்தியம் ஐயா, ரகு எக்ஸ் ஐயா என்ற அவன் வெளிநாடு போனதுக்கு
ஆமாம். என்ன ரூல்ஸ் இது வந்து முந்தைய அரசாங்கம் மாதிரி இல்லை. உங்களோட ஆறாவது வெளிநாட்டில் இருந்தால் கொடுக்கமா
எந்த நேரம் பார்த்தாலும் உதய சொல்லி கொண்டு வராங்க. ஆட்சி மாறிட்டு ஆட்சி மாற அங்கே ஒன்றும் மாறையில. நான் இப்போ கஷ்டப்பட்டா நானே பண வசதியாக வந்துட்டேன், நானே கஷ்டப்பட்டு தான் இருக்கிறேன்.
அதான் ஏன் சும்மா
இன்னொன்று கொஞ்சம் நீங்கள் படிச்சா வந்த நீங்கள் படிச்ச ஜிஎஸ்ஆ வந்த நீங்கள் எந்த எக்ஸுக்கும் எனக்கும் என்ன ஐயா சம்பந்தம்? எக்ஸுக்கும் வெளிநாடு போட்டானட்டா
அது எனக்கு உங்களோட சம்பந்தம் அம்மா எனக்கு தெரியாது, சம்பந்தம் இருக்கா சம்பந்தம் இல்லையாண்டு.
இல்ல இல்ல வெளியில இருந்து அந்த தகவல்களை எடுக்க அது உண்மையா பொய்யாண்டு விசாரிக்க வேண்டும். இல்லாட்டி உங்க என்னத்துக்கு இந்த பேசையில இருக்கிறீர்கள் நீங்கள்?
இப்போ நான் எந்த ஆசை தெரியல சரியோ
அப்ப இப்ப நீங்கள் எனக்கு எக்ஸ் வெளிநாட்டுல இருக்கிறாருன்ட்டு எனக்கு துண்டு பட்டி இருக்கிறீர்கள்.
துண்டு பட்டியல பட்டிசன் போட்டிருக்க நான் இது பட்டியல் அங்கால பட்டிசன் இதில் போட்டு அவங்க தான் பட்டிருக்காங்க.
துண்டை நீங்கள் எப்படி வெட்டலாம்? எக்ஸ்
நான் அதை எந்த சொந்த காசை தர்ற மாதிரி நான் உங்களை காசு நான் எடுக்க போகிறேன். அவங்க பட்டிருக்காங்க பட்டிசன் போட்டு அவங்க பட்டிருக்காங்க போங்க.
இங்கே ஜிஎஸ் அண்ணா, நான் வந்து இந்த என்ன வந்து வேற இதுகளில் பார்க்க யோசிக்காதீங்க. நான் வந்து விசரில் வந்திருக்கிறேன்.
வேற எதுகள் என்ன
இப்ப என்ன இப்ப காசு தர ஏழுமா ஏறாதா?
அதான் சொன்னேன், உங்களோட குடும்பத்திலேயோ யாராவதோ பழைய எக்ஸோ வந்து இதுகளில் இருந்தால் கொடுக்க.
அட என்ன இல்லை நீ படிப்பறிவு இல்லாத மாதிரி காய்ச்சி நிற்கிற எக்ஸ் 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 அவன் அவன் பாட்டுக்க போட்டான்.
சரி வலிக்கடு எனக்கு இதுலேருந்து கத்த தேவையில்லை, ஆக்கள் வாரது
இங்கே நான் நான் வந்து ஒழுங்கா கதைக்க தான் வந்தேன். நான் எக்ஸ் அங்கே இருக்கிறான் எனக்கு படிப்பறிவு இல்லாத காய்ச்சி நிற்கிறேன். நீ இப்படி வெளியில வா, நீ உன என்ன
வலிக்கடு போ. என்ன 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 செய்வேன்? இங்கே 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 வேறு நானும் சண்டியன் தான்.
ஆ
இப்போ வேலை கிடைச்சேன் அப்படி தான் பேசாமல் இருக்கிறேன். வலிக்கடு வெளியில் நான் இருந்து வரணும்.
நீ வெளியில வருவாதானே? நீ நீ டே நீ வெளியில வாரியோ இல்லையோ, சொர்ணம் வீட்டை இரவு வருவா இல்லையோ, வா. உனக்கு உனக்கு என்ன செய்கிறான்னு பேர்.
சொர்ணம் வீடு மாறிக்கு தெரியும் எனக்கு தெரியும் நான் என்ன டைம் போகணும்னு. இந்த கிளி கிழிச்சு போட்டு போகிறான். சொர்ணம் மட்டும் நீ போகிற நீ பாட்ட அவன் சொர்ணத்தை இங்கே கூப்பிட்டா தான் சரி. அடுத்தார் வாமா. லதா கமலா விமலா விழா பேருக்கும் கொடுத்தேன். இதுகள் என்ன திருப்ப திருப்ப
என்ன இந்த பேர் இல்லையா அவனு கேள்விப்பட்டேன் நான்.
பேர் இல்லையாண்டா இல்லை தானே பேர் தானே
இல்ல விலங்கல, நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்களோட மனசுல? உங்களுக்கு தேவையான ஆக்களை பேர்லாம் எழுதி வச்சிட்டு இருந்தா சரியா?
இந்த என்ன நோக்கலாம்.
உங்களோட சொந்த பந்தத்தை கொடுக்கறதுக்காங்க அரசாங்கம் காசு கொடுக்குது உங்களுக்கு.
ஆமாம், ஒன்று கதைச்சா என்னையும் கதைக்க விடணும். இப்போ நாங்கள் பேர் போட இல்லை.
நீங்கள் யார் யாருக்கு கொடுக்குறீங்க எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஊருக்குள்ள நீங்க விடுற ஷர்ட் எல்லாம் எங்களுக்கு தெரியும் சரியா?
என்ன என்ன தெரியும் என்ன தெரியும்?
ஆ சொர்ணம் வீட்டுக்கு எதுக்கு நீங்க பன்னெண்டு ஒரு மணிக்கு போறீங்க?
அது மதில் விழுந்த திடீரெண்டு அடிச்ச அது
ஏ அவனுக்கு புருஷன் இல்லையா நீங்க போறதுக்கு?
புருஷன் இங்கே உங்களுக்கு தேவையில்லை கதை தேவையில்லை. நீர் எதுக்கு வந்த நேர்?
நான் கேக்குறது எதுக்கு நீங்க இந்த பேரை லிஸ்ட்ல இருந்து வெட்டி இருக்கீங்க.
நான் நான் பட்டே இல்லை, நான் பட்டே இல்லை, இருக்கிறத தான் நான் போடுவேன். இது முன்னுக்கு முன்னோட வந்தாவா அவக்கு என்ன பேர் லட்சணம், அவன் கத்தி போட்டு தான் போகிறேன்.
கத்துவாள் உங்களுக்கு எங்க ரெண்டு பேருக்கும் தரதுக்கு என்ன பிரச்சனை?
இங்கே இங்கே தங்கச்சி இப்போ உங்களுக்கு ஏன் இப்போ கிடைக்கலன்னு இப்போ சொல்கிறேன் போகிறோங்க. வாரேன்னா இந்த நேரமாக தான் ஃபோன் அடிச்சு இருப்பாங்க. வா ஓ அக்கா இங்கே உங்களுக்கு இல்லை, பக்கத்து வீட்டாக இருக்குது. சும்மா அக்கா இந்த கொடுக்குறாங்கன்னு கூட சும்மா எல்லாம் இந்த பதினஞ்சு விளையாட்டு காட்ட வேணாம் சரியா? வைங்க வாரம் இப்படி தான் இந்த நிறைய தெரியுதுகள் போகிறோங்க. வாரம் ஃபோன் ஃபோனை ஃபோனில் காய்ச்சி நிற்கிறேன் போகிறோங்க.
இல்ல இல்ல என்ன என்ன பாத்தி கதைக்கிறீங்க நீங்க?
இங்கே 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 உங்களுக்கு வருமானம் அங்கே நிற்கிது.
ஒரு அளவுக்கு தானே எல்லாம் சரியா?
அப்போ இந்த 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 போட்டு உங்களோட பேர் என்ன?
எங்க நிக்குது
மைத்திரி தானே? மைத்திரி அந்த கல்யாணம் செய்து ரெண்டு வருஷம்.
மயிலையோ? ரெண்டு வருஷம் நான் கல்யாணம் செஞ்சது.
ஆ நீங்கள் நீங்களும் புருஷன் நல்லா உழைக்கிறீங்களா? அந்த இந்த வந்திருக்கு.
அதான் என்ன உழைக்கிறோம் சொல்லுங்க. உழைக்கிறோம் உழைக்கிறோம் நீங்கள் என்ன உழைக்கிறோம் நாங்க?
இது என்ன நம்ம வட்டிவா அவங்க இந்த யூடியூப் எதுவும் செய்கிறீங்களா?
யோ யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், அதுக்கு என்ன இப்ப?
ஆ அப்படியே என்ன செத்த விட்ட போகிறீங்க, கல்யாணம் விட்ட போகிறீங்க, பாலம் விழுந்தா போகிறீங்க, அந்த இராணுவத்தோட எடுக்கிறீங்க, எல்லாத்துக்கும் எடுத்து எடுத்து உழைச்சு கொண்டு இருக்கிறீங்க.
நான் யூ
எங்க அரசாங்கத்தை விட நீங்கள் தான் உழைக்கிறீங்க. விடு.
கொஞ்சமாச்சும் மண்டில அறிவுன்றது ஒன்று இருக்கா? நூத்தி அறுபத்தி மூணு சப்ஸ்கிரைபரை வச்சுட்டு எங்க இருந்து காசு வரும்?
ஆ அது தெரியாது. நீங்கள் அப்படித்தான் போட்டுருக்காங்க. நல்ல பக்கத்தால் எல்லா பக்கத்தாலும் உங்களுக்கு காசு வந்து இருக்காங்க.
யாரும் போடல.
ஆ ஆறு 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 ஆ அப்போ அவங்க நீங்கள் இந்த கமரா தூக்கி கொண்டே எடுத்து எடுத்து உழைச்சிருவீங்க.
அவள் உங்களுக்கு நல்லா காதுல ஓதி இருப்பாள். வேற யாரு சொர்ணம் தான்.
நாங்கள் கஷ்டப்பட்டாக்களை தான் கொடுத்து நிற்கிறோம். கடைசியாக கூட ஏதோ போயிருந்தீங்க இந்த மோட்டர் சைக்கிளில் வெள்ளத்துக்கால ரெண்டு பேரும் ஜோடிக்கா, அதுக்கெல்லாம் காசு தர்றாங்களே. அப்போ அங்கே போய் எடுங்கோவன்.
உங்களுக்கு மண்டை பிள்ளையா? அதாவது நான் எந்த புருஷனோட போறேன், வீடியோ போறேன், உங்களுக்கு உங்களமா என்ன அடுத்த வண்ட பொண்டாட்டியில வீட்டுக்கு பின்னுக்கு திரியிறேன் நானு?
என்ன என்ன கா காசு வருதோ இல்லையோ உங்களுக்கு? காசு வருதோ இல்லையோ?
காசு வரலையப்பா. நூத்தி அறுபத்தி மூணு சப்ஸ்கிரைபர் இருந்தா வராது.
அது வெறுது வெறுது உங்களுக்கு எல்லாம் வெறுது. பாலம் போட்டால் எடுக்கிறீங்க.
இப்ப தெரியுது நீங்க வந்து காசு கொடுத்துதான் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கீங்கன்னு சொல்லி படிச்சு வரல.
நான் திருப்பவும் சொல்றேன், இது முந்தி மாதிரி இல்லை இந்த விளையாட்டுகள்.
ஐயோ முந்தி மாதிரி முந்தி மாதிரில இருந்து எத்தனை தடவை சொல்ல போறீங்க?
எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு. இந்த ரெண்டு பேர் இந்த எந்த
ஆயிரத்தெட்டு வேலையை நீங்க யாருக்கு பாக்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
ஆ
முதல் பேரை அட் பண்ணுங்க மாதிரியே.
பேர் இல்லை, உம்மோட பேர் இதுல இல்லை.
என்ன என்ன நீங்க பெரிய ஜீசனே பெரிய இவரா தூக்கி அடிச்சா பயந்துருவோம் நாங்க.
ஜிஎஸ் ஆ நீர் அங்க இருந்து போட்டு வந்து இடையக்க வெள்ளத்துக்கு வந்து போட்டு உம்மோட வீட்டை இருந்து போட்டு ம் வீடு அந்த எந்த இருக்குன்னா ஜூட்டு வருமானம் பெறுதுன்னா அங்கே எவ்வளோ நல்லா வருமானம் பெறவைக்கு கொடுக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கு அரசாங்கம்.
நான் எங்க இருக்கிறேன் என்ற அலுவல் உங்களுக்கு தேவையில்லை. என் வீடு அந்த இடத்துல தானே இருக்கு.
சத்தம் போடாம இருங்க, எடுக்கணும் ஃபோன், கொஞ்ச நேரம் பேசாமல் இருங்க, கதைக்கணும். உங்களோட வேலை முக்கியம்னா எனக்கு இந்த வேலை வைக்கும். ஓ அண்ணா இங்கே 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 ஒற்றுதற்கும் கஷ்டம் இல்லை. அதுவா சும்மா எழுதி கொண்டு போட்டு நிற்கிறாங்க. நீங்கள் அங்கே கஷ்டப்பட்ட சனத்தை கொண்டே கொடுங்கோ. வந்து நிற்குதுகளாப்பா விடியோவில் இருந்து ஒன்றும் இல்லை, ஒட்டு பிரச்சனையும் இல்லை, சும்மா காசுக்காக வந்து நிற்குதுகள். ஓ அண்ணா இங்கே கஷ்டப்பட்டாங்களை கொண்டே கொடுங்க, சும்மா வந்து நிற்கிறேங்க. நான் விடியோவில் இருந்து எந்த நான் இந்த மூஞ்சியில் முடிச்சதையோ வந்து ஒட்டு தொடுத்தோன்னு நிற்குதுகள். சரிங்க சரி அங்கே கொண்டே கொடுங்க. ஓ அண்ணா இங்கே ஓ என்னண்டா இந்த மறக்காமல் தரப்பாலும் நுழம்பு வேலை ரெண்டு முறைக்கு அனுப்பி விடுங்க. ஓஹோ இல்லை அது எனக்கு எனக்கு ஆ சரிங்க சரி ஓகே ஓகே போய் தான் அடிக்கிறேன். இங்கே அம்மா கத்தாருங்க. எனக்கு க எனக்கு கத்து எனக்கு கொஞ்சம் ப்ரெஷரும் இருக்குது, டிப்ரெஷன் அவ்வளோ வேலை ப்ரெஷரில் தான் இங்கே இருக்கிறேன். எனக்கு பர்சனலாக தரப்பாலும் நுழம்பு நுழம்பு வேலையும் இருக்குது. வேறு உங்களுக்கு ரெண்டு பேருக்கு ஒன்று தான்.
உன உண்டன் தரப்பாளன் உள்ளவங்களே என்ன இதுக்குடா எனக்கு?
அப்போ வலிக்கணும் வலிக்கணும் பேர்கள் இல்லை.
இப் கொஞ்சம் பாருங்க, நீங்க பெரிய ஆளுன்று தான் இருக்கீங்க. நான் என்ன செய்யறேன்னு பாருங்க.
ம் என்ன செல்ஃபி எடுக்க போறீங்களா?
ஓ உங்களோட செல்ஃபி வேற எடுப்பாங்க.
ஹலோ மக்களே, உங்களுக்கு தெரியும் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு என் வாழ்வாதாரத்துக்காக இருக்கணும்னு சொல்லி. இந்த கள்ளன் இவன் வந்து காசு கொடுத்து ஜிஎஸ்ஆ வந்துட்டு அவனோட கள்ள பொண்டாட்டிகளுக்கும் அவனோட சொந்தக்காரங்களுக்கும் கொண்டு போய் சாமான் கொடுக்குறான்.
தங்கச்சி தங்கச்சி இங்கே ஓ நீர் ஆஃப் பண்ணு, ஆஃப் ஆஃப் பண்ணு முதல் ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு மைஸ் ஆஃப் ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
கேட்டா இந்த பேர் லிஸ்ட்ல இல்லையா, ஏதோ அவன்கிட்ட பொக்கெட்டுக்குள்ள வந்து எடுத்து கொடுக்குற மாதிரி. அரசாங்கம் கொடுக்குற இருபத்தையாயிரம் ரூபாய் காசு ஒன்று தரதுக்கு என்னடா ஏ இந்த சண்டித்தனமெல்லாம் என்னடா வரான் பாருங்க, எனக்கு அடிக்கிறதுக்கு வர வாரான் இவன். இவன்லாம் ஒரு ஆம்பளையா?
இது உம்மோட ஒப்பீஸ் இல்லை, கண்டபடி யூடியூப் இதில் எடுக்க இதை நான் தவறு நினைச்சுக்கிறேன். உம்மோட புருஷன் மேல நீர் வந்து சண்டை பிடிச்சி குடிச்சு போட்டு போகிறதுக்கு எந்த முகம் வந்து கதைக்காரன் இது எந்த ஆஃபீஸ், எந்த முகம் பெருமா இருந்தா நான் ஸ்ட்ரைக் அடிப்பேன்.
நீ என்ன வேணாலும் அடிடா.
நானும் யூடியூப் வச்சிருக்கேனம்மா,
டேய், இதுக்கு பிறகு நீ இந்த சீட்ல இருக்கிறியான்றத பாருடா.
நான் இப்பயும் இருப்பேன், இந்த இருப்பேன். இப்போ என்ன செய்ய போறேன்?
இன்றைக்கு படுதாண்டா, நாளைக்கு இடையில உன்னை இந்த இடத்துல நான் தூக்கலண்டா.
நாளைக்கு இருப்பேன். நான் இங்கே எந்த முகத்தை நீர் போட்டிருந்தா அவ
சாட்சிக்கு அவளையும் கூட்டிட்டு வரேன். சொர்ணா வீட்டை போறத வீடியோ எடுத்து நான் போடுவேன் எந்த யூடியூப் சேனல்ல.
ஆ நீ இதைத்தானே போட்டோ நிற்கிற வந்ததுல இருந்து சொல்கிறத கேள்.
வருவாதானே நீ எங்கால பக்கம்?
எந்த முகம் பெருமை இருந்தா
என்னடா பெரிய மண்ணாங்கட்டி முகம் வரும் பாரு நீ.
எத்தனை யூடியூப் சேனலை தூக்கி இருக்கிறோம், பார்க்கத்தானே போகிறோம். எந்த ஆஃபீஸுக்கு வந்து எனக்கு கிளாஸ் எடுத்து பிடிச்சோண்டு.